அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனது பெயர் முனைவர் ஜெ. வித்யா. நான் தமிழ்துறை உதவி பேராசிரியராக எஸ் எஸ் எம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றி கொண்டுள்ளேன். இப்போ நம்ம வாகை தமிழ்ச்சங்கம் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் மார்கழி திருவிழா, அதில் திருப்பாவையில் பனிரெண்டாவது பாசுரத்தை பற்றி தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி பேச வந்திருக்கேன். இந்த திருப்பாவை அப்படிங்கும்போது யார் எழுதுனது, யார் பாடினது அப்படின்னா ஆண்டாள். ஆண்டாள் அருளியது தான் இந்த திருப்பாவை. திருப்பாவை மட்டும் கிடையாது, ஆண்டாள் அருளிய திருமொழி அந்த நூலையும் ஆண்டாள் தான் வந்து பாடியிருக்காங்க. ஆண்டாள் அப்படின்னு ஏன் அவங்களுக்கு பேர் வந்தது அப்படின்னா, அந்த இறைவனையே ஆண்டதால் அவங்களுக்கு ஆண்டாள்னு பேர். இந்த ஆண்டாளினுடைய வளர்ப்பு தந்தை தான் பெரியாழ்வார். இந்த ஆண்டாள் பிறந்த இடம் எது அப்படின்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய துளசி வனத்தடியில், அதை வந்து துலாய் வனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆண்டாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமகளினுடைய அம்சமாக பிறந்தவங்க தான் இந்த ஆண்டாள். எதற்காக இவங்க மனித பிறவி எடுத்தாங்க அப்படின்னா, நம்ம இறைவனை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பூமகளாக வந்து மனித பிறவி இந்த பூலோகத்துல அவதரித்து இறுதியாக கடவுளையே வந்து அந்த பெருமாளையே சென்றடைந்தவர்கள் தான் இந்த ஆண்டாள். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன பணி அப்படிங்கும்போது பெரியாழ்வார் செய்து கொண்டிருக்கக்கூடிய, இவர் வந்து ஒரு பெரிய பெருமாள் பக்தர் பெரியாழ்வார். அவருடைய பணி என்னன்னா, தினந்தோறும் அந்த நந்தவனத்துல பூக்கக்கூடிய அந்த மலர்களை தொடுத்து மாலையாக கட்டி அந்த மாலையை கொண்டு போய் அப்படி பெருமாள் முன்னாடி சாத்துவார் அவரு. அப்போ ஒரு நாள் அந்த மலர் வனத்துக்கு அங்க போய் அந்த பூக்களை பறிக்கலான்னு போகும்போது அந்த துலாய் வனத்துல கீழே வந்து ஒரு அழகான ஒரு பெண் குழந்தைய வந்து பார்க்குறாரு. அந்த குழந்தை வந்து தெய்வ கடாட்சம் பொருந்தியதாக இருக்கு. அதை பார்த்த உடனே அதனுடைய கண்கள், அதனுடைய சிரிப்பை பார்த்தோன்னே இவருக்கு வந்து எல்லாம் மறந்துருச்சு. இந்த குழந்தை தான் குழந்தை அப்படின்னு எடுத்து வளர்க்குறாரு. அப்ப அப்படியே வளர்த்துட்டு வரும்போது பெரியாழ்வார் செய்யக்கூடிய அதே பணியை ஆண்டாளும் வந்து செய்யறாங்க. அவங்களுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா கோதை அப்படின்னு பேர். ஏன் கோதைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, மலர்களை எல்லாம் கோத்து கட்டியதால் அவர்களுக்கு கோதை என்று பெயர். இந்த மாதிரி அவங்க மலர்களை எல்லாம் தொடுத்து பெருமாளுக்கு வந்து கொடுப்பாங்க ஆண்டாள். அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தினந்தோறும் அவங்களும் சின்ன வயசுல இருந்தே பெருமாள் மேல மிகுந்த பக்தி கொண்டிருக்காங்க. பக்தி வந்து நிறைய விதத்துல வெளிப்படுத்தலாம். அதுல ஒன்று, அவங்க வந்து பெருமாளை அளவுக்கு அதிகமாக நேசித்து அவர்களையே திருமணம் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு காதல் கொண்டு அந்த பெருமாள் மேல பக்தியோட இருப்பாங்க. அப்ப பெரியாழ்வாருக்கு தெரியாமையே இவங்க என்ன பண்ணுவாங்க, தான் தொடுக்கக்கூடிய அந்த மலர் மாலையை தானே சூட்டி பெருமாள் இது போட்டிருந்தா எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத தான் கண்முன் கண்ணாடி முன் நின்று போட்டு அழகு பார்த்து அவரை தன்னுடைய கற்பனையில நினைச்சு பார்த்துக்குவாங்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க செய்யக்கூடிய இந்த வேலைய பெரியாழ்வார் வந்து பார்த்துருவார். எப்படி பார்ப்பார் அப்படிங்கும்போது அந்த அவங்க தொடுக்கக்கூடிய அந்த மலர் மாலையில அவங்களுடைய அந்த ஒரு முடி மட்டும் வந்து இருக்கும். இது எப்படி இதுல முடி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க அதை தொடுத்திருக்கிறத அவர் பார்த்துருவாரு. அப்போ அபச்சாரம் ஆயிடுச்சு, இது வந்து பண்ணக்கூடாது, நம்ம இறைவனுக்கு படைக்கக்கூடிய எதையுமே வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது, அதை வந்து தூய்மையானதாக தான் நம்ம படைக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆண்டாள் கிட்ட சொல்லுவாங்க. உடனே ஆண்டாளை மறுபடியும் நீ இன்னொரு மலர் மாலையை தொடுத்து கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் அதே மாதிரி அந்த மாலையை தொடுத்து கொண்டு வந்து பெரியாழ்வார் கையில கொடுப்பாங்க. அந்த மாலையை கொண்டு போய் பெருமாளுக்கு சாத்தும் போது பெருமாள் அந்த மாலையை ஏத்துக்க மாட்டார். அப்ப அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, எனக்கு ஆண்டாள் கொடுத்த அந்த மாலை தான் எனக்கு வேணும், ஆண்டாள் சூடிய அந்த மாலை தான் எனக்கு படைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவார். அதனாலதான் ஆண்டாளுக்கு இன்னொரு பெயர் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படிங்கிற பெயரும் வந்தது. அப்ப இந்த மாதிரி பெருமாள் மீது அதீத பக்தி கொண்டு அவங்க செய்யக்கூடிய அந்த ஒரு புனிதமான அந்த இதையுமே பெருமாள் வந்து ஏத்துக்கிட்டார். அந்த அளவுக்கு வந்து பெருமாள் மீது மிகுந்த பக்தி கொண்டவங்க தான் வந்து நம்மளுடைய ஆண்டாள். அந்த ஆண்டாள் அருளிய அந்த பனிரெண்டாவது பாசுரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட பேசுறேன். பனிரெண்டாவது பாசுரம் என்ன அப்படின்னா, கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். என்ன இந்த பாசுரத்துல சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு எந்த ஒரு உயிரினங்களாக இருந்தாலும் அதனுடைய கன்று குழந்தை வந்து பசியால பசிக்குது அப்படின்ற உணர்வு வரும்போது அவங்களுடைய அந்த தாய்க்கு வந்து எப்படி வந்து பால் சுரக்குமோ அது மாதிரி இந்த கன்று பசியால கதறி திரியக்கூடிய இந்த பசுங்கன்றுகள் அங்கேயும் இங்கேயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப ஓடும்போது அதனுடைய தாய் கன்றினுடைய மடியில் தானாக பால் சொரிந்து அந்த பால் வந்து எல்லா இடத்துலையுமே சிந்தியபடி அந்த பசு எருமை கன்றுகள் அங்கும் இங்கும் திரிந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி சொரிந்த அந்த பால் இல்லத்து வாசல்களை, அதாவது உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியினுடைய இல்லத்து வாசல்களை நனைத்து சேராக்குகின்றது. அந்த அளவுக்கு வந்து விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரரான ஆயனின் தங்கையே, ஆயர் குலத்து பெண்ணே, தங்கையே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியா, எழுந்துரு, சீக்கிரம் எழுந்து வா, என்ன ஆயிட்டு இருக்கு, மார்கழி மாதத்துல பனி வந்து கொட்டிக்கிட்டு இருக்கு, அந்த கொட்டும் பனி எங்களுடைய தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கின்றோம். பனி இந்த அளவுக்கு வந்து பயங்கரமா கொட்டிக்கிட்டு இருக்கு, அந்த பனி எல்லாமே எங்களோட தலையில விழுந்துட்டு இருக்கு. உன் வீட்டு இல்லத்து வாசல்ல ஹம் எப்படி ஆறு பெருக்கெடுத்து ஓடுதோ அது மாதிரி அந்த வாச இல் வாசல் தோறும் சேறு பால் பாலால அப்படியே வந்து சேராயி கிடக்குது. நீ இன்னும் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கியே, சீக்கிரம் எழுந்துரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உங்களோட தலைவாசல்ல நாங்க எல்லாரும் உன்னை எழுப்புறக்கு த கதவை தட்டிக்கிட்டு காத்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராம அவதாரம் எடுத்த கோமானாகிய, கோமான் அப்படின்னா அரசன், அந்த நாராயணனின் பெருமையை பாடுகின்றோம். அவனோட புகழ பாடி உன்னோட வீட்டு வாசல் முன்னாடி நாங்க எல்லாரும் நின்னுகிட்டு இருக்கோம். நீயே இன்னும் என்ன பண்ற, பேசாம இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்கியே. எல்லா வீடுகள்ல இருக்கக்கூடிய அனைவருமே எழுந்து விட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் இந்த பேருறக்கம்? அதனால நீ என்ன பண்ணு, தூக்கத்தை விட்டு சீக்கிரம் எழுந்திருச்சு வா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி எழுப்புவதாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கு. இதுல எதை சொல்றாங்க அப்படின்னா, இத்தனை இன்னல்களையும் தாண்டி இறைவனை அடைய வந்து எல்லாருமே வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் ஒருவர் எவ்வளவு சிரமப்பட்டேனும் எல்லாருமே என்ன பண்ணணும், பல சிரமங்களுக்கு இடையிலையும் அவனோட திருப்பாதம் சேர வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பாடலினுடைய பொருள். இதுல ஆண்டாள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உம் ஒவ்வொரு தடவையுமே போய் போய் நம்ம வந்து எல்லாரையும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எழுப்பும் போது அவங்க எதை தட்டி எழுப்புறாங்க அப்படின்னா, உம் அதாவது உறக்கம். உறக்கம்ங்கிறது ஆண்டாள் சொல்வது தூக்கத்தை மட்டும் அவங்க வந்து சொல்ல வரல. எதையெல்லாம் உறக்கம் அப்படிங்கிறாங்கன்னா, அறியாமை என்ற உறக்கம், ஆசை என்ற உறக்கம், மடத்தனம் என்ற உறக்கம், அதே மாதிரி ஆன்மீக சோம்பல், இவற்றை எல்லாத்தையுமே பொருளாக கொண்டதுதான் இந்த உறக்கம் அப்படிங்கிறது ஆண்டாள் சொல்றாங்க. அதே மாதிரி உறக்கத்தில் விழுந்த மனிதன் உலகின் உயர்ந்த உண்மையை அறியாமல் பேசுகிறான்.
அதுதான் இங்க வந்து ஆண்டாள் சொல்லக்கூடிய இன்னும் உறங்கிட்டு இருக்கியே தோழி எழுந்துரு அப்படின்னு வந்து சொல்றது. அதே மாதிரி இங்க கனைத்திளங் கற்றெருமை அப்படிங்கும்போது அரு அறியாமையினுடைய இருள் வந்து விலகிருச்சு, பகலொளி வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கு நல்லது செய்யக்கூடிய தெய்வ ஒளி நம்மை வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. இப்போதாவது நீ என்ன பண்ணு, விழிப்படை, நீ வந்து விழிப்புணர்வு பெறு, சீக்கிரம் எழுந்துரு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய வந்து சந்தர்ப்பங்கள் வந்து நம்ம நமக்கு வந்து வரும். அந்த சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அந்த சந்தர்ப்பத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது பயம், சோம்பல், மனச்சோர்வு இவற்றை எல்லாம் நம்ம வந்து தள்ளி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம வந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த உலகம் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறது, நீ மட்டும் இன்னும் தூக்கத்துல தூங்கிக்கிட்டே இருந்த அப்படின்னா, உறங்கிக்கிட்டே இருந்தீன்னா உன்னால எப்படி முன்னேற முடியும், நீயும் இந்த தூக்கத்திலிருந்து எழுந்து வா அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி ஒருவன் பக்தியுடனும் ஒழுக்கத்துடனும் வாழ்றாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கடவுளை அடையறதுக்கான வழிதான் இந்த பக்தியும் ஒழுக்கமும். அதே மாதிரி நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு இன்னொரு காரணமாகவும் அமைவது நம்மளுடைய சாதனை, நம்மளுடைய வேலை, நம்மளுடைய பக்தி, வளர்ச்சி, இது எல்லாமே நம்மளுடைய முன்னேற்றத்திற்கான வழி. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ்லையும் சோம்பல்லையும் பயத்திலையும் நம்ம வந்து இன்னும் உறங்கிக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து ஒருத்தருக்கு பயம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும், இன்னொருத்தருக்கு மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமா இருக்கும், சில பேருக்கு சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். அந்த சோம்பல்கள்ல எல்லாம் இருந்து நீ இன்னும் உறங்கிக்கிட்டு இருந்தா எப்படி? அதனால நீ என்ன பண்ணு, அந்த பாடல்ல வந்து நீ தூக்கம்ங்கிறது அது மட்டும் தூங்கிக்கிட்டு இருக்கிறத மட்டும் குறிப்பிடல, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த தூக்கம் அப்படிங்கிறது இதெல்லாம் தான். சோம்பல் ஒரு தூக்கம், மன அழுத்தம்ங்கிறது ஒரு தூக்கம், பயம்ங்கிற ஒரு தூக்கம், இதையெல்லாம் நம்ம வந்து விட்டு விலகி நீ எழுந்து வா அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி நமக்கான நன்மையும் நலனும் வெளியில காத்துக்கிட்டு இருக்கு, நீ இதுல இருந்தெல்லாம் முன்னேறி வெளியில வரணும் அப்படிங்கிறதான் ஆண்டாள் வந்து இங்க திருப்பாவையில குறிப்பிடுறாங்க. ஒவ்வொரு பாசுரத்திலையும் அதை தான் வந்து வெளிப்படுத்தி இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண்டாள் குறிப்பிடக்கூடிய இந்த திருப்பாவையில பாத்தீங்க அப்படின்னா விழிப்புணர்வு, ஒழுக்கம், பக்தி அப்படிங்கிற இந்த மூன்று பெரிய ஒரு தத்துவங்களையும் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா மன விழிப்பு.
உறக்கம் அப்படிங்கிறது நீ வந்து நல்ல நெறிப்பாதையை நோக்கி செல்ல வேண்டும். உன்னுடைய உள்ளல இருக்கக்கூடிய உறக்கத்தை நீக்கி நீ விழித்தெழுந்து நல்ல நெறிப்பாதையை நீ நோக்கி செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த மன விழிப்பை பத்தி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது ஒழுக்கத்தை பத்தி சொல்றாங்க. நன்கு கற்றறிந்த அந்த கற்றவர்கள் போல் நல்ல நெறியில நீ வாழணும். நல்ல நெறி அப்படிங்கும்போது நல்ல வழியில் நாம் செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒழுக்கத்தை பத்தி குறிப்பிடுறாங்க. அடுத்தது பக்தியினுடைய வழி. மாலை நேரத்தில் மட்டும் அல்ல, நள்ளிரவு நேரத்தில் மட்டும் கிடையாது, அதிர்ஷ்ட நேரத்தில், அதாவது ஆண்டாளும் தோழிகளும் எழுந்து அந்த பரம பொருளை பர பரபிரம்மத்தை, அதாவது பெருமாளை வந்து எல்லாரும் நாடி நிக்கிறோம். இதுதான் வந்து மனித வாழ்வோட நோக்கம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிக்கொண்டே இருக்குது. நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல தேங்கி நம்ம நின்று கூடாது அப்படிங்கறக்காக தான் ஆண்டாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வந்து நம்ம சாதனைக்கு ஒரு வெற்றிப்படியாக அமையணும் அப்படிங்கிறத சொல்லி நம்மளுடைய ஆன்மீக பாதைக்கும் கல்விக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் நம்மளோட தனிப்பட்ட முன்னேற்றத்திற்கும் இது எல்லாமே வந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகும் அப்படிங்கிறதுனாலதான் ஆண்டாள் வந்து தூக்கத்திலிருந்து நீ எழுந்து வா அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த பனிரெண்டாவது பாசுரத்துல நம்ம வந்து அழகான இந்த விழிப்புணர்வை பத்தி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு இந்த வாய்ப்பளித்த நமது வாகை தமிழ்ச்சங்கம் அவர்களுக்கு வந்து நான் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.